வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய வியட்நாம் போர் ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் மிக கடுமையாக நடைபெற்றது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரியில் ஒரு திருப்பம் நேர்ந்தது. வியட்நாமில் இருந்த அமெரிக்க படை தளங்கள் அனைத்தையும் வியட்நாமிய படைகள் அழித்தன. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமெரிக்க போர் வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அமெரிக்கா முதன்முறையாக சிந்தித்தது. அந்த நேரத்தில் அமெரிக்காவை சார்ந்த ஒரு பெண்மணி ஊடகவியலாளர் எப்படியோ எல்லா தடைகளையும் மீறி ஹோசிமின்னை நேரில் வந்து சந்தித்தார். அவரிடம் ஒரு நேர்காணலும் எடுத்தார். எப்படி நீங்கள் இவ்வளவு உயிரை பணயம் வைத்து போராட முடிகிறது என்று கேட்டார். ஹோசிமின் அமைதியாக விடை சொன்னார். ஒரு பேட்டி எடுப்பதற்கே நீங்கள் உயிரை பணயம் வைத்து வந்திருக்கிறீர்களே, ஒரு நாட்டை காப்பதற்கு நாங்கள் போராட வேண்டாமா என்று கேட்டார். இவ்வளவு குண்டுகளை வீசுகிறதே எங்கள் அரசு, எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்று அந்த பெண்மணி கேட்டார். சிரித்து கொண்டே ஹோசிமின் சொன்னார், நீங்கள் கையில் வைத்திருக்கிற அலுமினிய குவளை வரையில் உங்கள் நாடு தந்ததுதான் என்றார். கீழே வீசி எறியப்பட்ட குண்டுகளில் வீணாய்ப்போன குண்டுகளை எடுத்து அதை அலுமினிய பொருள்களாகவும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள்.